யாருங்க சாதி பாக்குறா, தமிழகத்தில் வன்முறைகள் அரங்கேறுதே.
கௌரவ இரட்டை சொந்த சாதி இணையத்தில் நம்மாளு என்ற நினைப்பு எல்லோர் மனதில் ஆழமாக பதிந்திருக்கு.
படுகொலைகள் குவளை முறை வரன் தேடி அலைகின்றார். நம்மாளு என்ற நினைப்பு எல்லோர் மனதில் ஆழமாக பதிந்திருக்கு.
ரௌத்திரம் பழகு.
கண்சோர வெங்குருதி வந்திழிய வெந்தழல் போல் கூந்தலாளை மண்சேர முலையுண்ட மாமதலாய் வானவர்தம் கோவே என்று விண்சேரும் இளந்திங்களகடுறிஞ்சி மணிமாட மல்கு செல்வத்தன் சேர எம்பெருமான் தாழ் தொழுவார் காண்மின் என் தலைமேலாரே. அம்புருவ வரி நடுங்கன் அலர்மகளை வரையகலத்தமர்ந்து மல்லல் கொம்புருவ விளங்கனி மேல் இளங்கன்று கொண்டிருந்த கூத்தர் போலாம் வம்பலரும் தன் சோலை வன் சேரை வானுந்து கோயில் மேய எம்பெருமான் தாழ் தொழுவார் எப்பொழுதும் என் மனத்தே இருக்கின்றாரே. மீதோடி வாழையிரு மின் இலக முன் விலகு முருவினாளை காதோடு கொடிமூக்கன்றுடன் அறுத்த கைத்தலத்தா என்று நின்று தாதோடு வண்டலம்பும் தன் சேர எம்பெருமான் தாளையேத்தி போதோடு புனல் தூவும் புண்ணியரே விண்ணவரில் பொலிகின்றாரே.
பறச்சியாவதேதடா பணத்தியாவதேதடா இறைச்சி தோல் எலும்பினும் இலக்கமிட்டு இருக்குதோ அப்படின்னு சிவவாக்கிய சித்தரோட பாடல் ஒண்ணு இருக்கும். சித்தர்கள் காலம் தொட்டே சாதிக்கு எதிரான பதிவுகள் இருக்கிறத பார்க்கும்போது சாதி எத்தனை எத்தனை ஆண்டுகளா நம்ம மத்தியில இருக்குது அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. சாதி பரவலா அந்த சமூகத்துல இருந்தாலும் அதை இந்த சமூகத்தோட நீக்க முடியாத ஒரு முக்கியமான அங்கமா மாத்துனதுல பல்லவர்களுக்கும் சோழர்களுக்கும் பெரிய பங்கு இருக்கு. ஒரு கோயிலுக்குள்ள யார் வரலாம், யார் போலாம், யார் எந்த வழியா வரலாம், எவ்வளவு தூரம் வரலாம், எந்த மொழியில பேசினா சாமிக்கு புரியும், தேர்ல ஏற சாமி எந்த தெருக்களுக்கு போகும், எந்த தெருக்களுக்கு போகாது, பிரசாதத்தை யார் எங்க நின்னு வாங்குவா, ஆஹ் யார் யாரெல்லாம் கோயிலுக்குள்ள வரலாம், யார் யாரெல்லாம் கோயிலுக்குள்ள வரவே கூடாது அப்படின்ற எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிற இடத்துக்கு பிராமணர்கள் இன்னைக்கு வந்திருக்காங்கன்னா அதுக்கு ஏதோ ஒரு வகையில பல்லவர்களும் சோழர்களும் ஆஹ் ஒரு முக்கியமான காரணமா இருந்திருக்காங்க. கோயிலுக்கும் சாதிக்கும் இவ்வளவு நெருங்கிய தொடர்பு இருக்கிறதுனால ஒவ்வொரு முறை நம்ம ஒரு கோயிலுக்குள்ள போயிட்டு வரும்போதும் நமக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ அந்த சாதிய நியதிகளை ஏதோ ஒரு வகையில நம்ம ஏத்துக்கிறோம், ஒத்துக்கிறோம் தான் அர்த்தம். சிதம்பரம் கோயில்ல திருவாசகத்தை தமிழ்ல சொல்லலாம் அப்படின்னு வந்த தீர்ப்பு ரொம்ப முக்கியமானது. அது இன்னும் செயல்படுத்தப்படலைனாலும் அந்த தீர்ப்பு ரொம்ப முக்கியமான தீர்ப்பு. அதே மாதிரிதான் காஞ்சிபுரத்துல இருக்கிற கோயில்கள்ல சாதி பாகுபாடு பார்க்க கூடாது அப்படின்னு ரெண்டாயிரத்தி மூணுல தொடுக்கப்பட்ட ஒரு வழக்கோட விளைவா இந்து அறநிலையத்துறை காஞ்சிபுரத்துல இருக்க கோயில்களுக்கு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அந்த உத்தரவு பிறப்பிச்சும் இன்னமும் அங்க இருக்கிற ஒரு சில கோயில்கள்ல சாதிய பாகுபாடு பார்க்கப்படுறதா கேள்விப்பட்டு நாங்க காஞ்சிபுரத்துக்கு போனோம். காஞ்சிபுரத்துல இருக்கிற மணவாள மாமுனிகள் சன்னதியில இன்னைக்கும் சாதி வேறுபாடுகள் பார்க்கப்படுறதா சொல்லி அந்த பகுதியில இருக்கிற திருக்கச்சி நம்பி திருமாலடியார் சேவை சங்கத்தை சேர்ந்தவங்க பிரச்சனை எழுப்பியிருக்காங்க. நாங்க அவங்கள போய் பார்த்தப்ப அந்த சங்கத்தை சேர்ந்த மாதவ ராமானுஜ தாசர் எங்க கிட்ட பேசினார். அவரு பேசும்போது இன்னைக்கும் யார் வந்து எந்த வாயில் வழியா கோயிலுக்குள்ள வரலாம், எங்க நின்னு பிரசாதம் வாங்கலாம், எங்க நின்னு வழிபடலான்ற அளவு இந்த சன்னதிக்குள்ள சாதி வேறுபாடு பார்க்கப்படுறதா எங்க கிட்ட சொன்னாரு.
இப்போ இந்த மணவாளமான சன்னதின்னு ஒரு காஞ்சிபுரத்துல இருக்க கோயில்ல தீவிர அதிக அதிகமான எல்லாமே எல்லாத்தையும் கொடுமைகள் இருக்கு. அங்க வந்து எல்லாத்தையும் சிகரம் வச்சாப்பல ஒரு கொடுமைகள் நடந்திருந்தது. என்னன்னா ஒரு ரெண்டு வாச தலைவாசப்படி ஒன்று இருக்கும், அது பக்கத்துல ஒரு சின்ன வாசப்படியும் இருக்கும். இது என்ன பண்ணுவாங்க, இதை நான் சொல்ற இந்த சம்பவங்கள்லாம் எத்தனையோ நூறு ஆளுக்கு நான் பார்த்து இருபத்தஞ்சு வருஷமா நடந்துருக்கு. அந்த தலைவாசப்படி வழியா தான் பார்ப்பனர் ஆண்கள் போவாங்க. யாரா இருந்தாலும் போகலாம், பாட்டு பாடுறாங்களோ பாடலையோ அவங்க ஆண்கள் போடுவாங்க. இந்த புறவாசல் ஒன்று தனியாக சின்னதா இருக்கும், அது வழியா மற்ற ஜாதிக்காரங்களாம் உள்ள போயிட்டு ஒரு இருநூறு அடி பின்பக்கம் போயிட்டு அந்த சாமி அங்க பார்த்துட்டு அப்படியே அந்த பக்கமா வரணும். இப்ப வீடுகள்லாம் பாத்தீங்கன்னா சில வீடுகள்லாம் சைட்ல வழி வைப்பாங்க, ஏன்னா ஒரு தீட்டு பட்டா வரதுக்கு தான் வழி வைப்பாங்க. அந்த மாதிரி முறைக்கு தான் அந்த வழியெல்லாம் வச்சு பயன்படுத்தின தவிர மித்த காரியங்களை பயன்படுத்தக்கூடாது. ஒரு கோயில்ல வந்து இந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாது. தீர்த்த சடாரி கூட நாங்க வெளியே தான் தருவோம், உள்ள அனுமதிக்க மாட்டோம். உங்களை வந்து வெளியே தான் நிக்க வச்சு பார்ப்பன ஆண்கள் தவிர மீதி பேர் எல்லாரையும் அவங்க எழுதியே கொடுத்துருக்காங்க. தகவல் ஒரு அறியும் உரிமை சட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஏழுல ரெண்டாயிரத்தி மூணுல தான் நாங்கள் உத்தரவு போட்டது அறநிலைத்துறை. ரெண்டாயிரத்தி மூணுல உத்தரவு போட்டோம். ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்குமே அதை நிறைவேற்றாத அப்படியே காலம் கடத்தி அதுக்கு ஒரு தகவல் சட்டத்தை கேள்வி கேட்டதுக்கும் நாங்கள் இப்படிதான் செய்வோம், இது இதை மீறினா சட்டம் ஒழுங்கு ஏற்படும், அதனால நாங்கள் இதை மாற்ற மாட்டோம்னு சொல்லி ஆணித்தரமா எழுதி கொடுத்துட்டாங்க. அதுல வந்து பிரிச்சு ஜாதி பிரிக்கிறாங்க, பாகவதர்கள், பார்ப்பன பெண்கள், முதலியார்கள், இப்படி ஜாதி பிரி கோயில்ல வந்து ஜாதியெல்லாம் பிரிக்கவே கூடாது, மகா சட்டவிரோதம். அதாவது திவ்ய பிரபந்தம் பாடும் குழு, மற்ற பக்த கோஷ்டி, இதான் சொல்லுமே தவிர அங்க வந்து இப்ப ஜாதி பேர்ல யூஸ் பண்றது மகா தப்பு. திருகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்கேளாய் பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குத்தேவல் எங்களை கொள்ளாமல் போகாது இத்தை பிறகொள்வான் அன்றுகான் கோவிந்தா எத்தைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு தோமேயாவோம்
அவர் எங்க கிட்ட பேசும்போது திவ்ய பிரபந்தத்தை பாட தெரிஞ்ச நாங்களே அத கோயிலுக்குள்ள பாடக்கூடாதுன்னு இவங்க சொல்றாங்க. அவங்க உள்ள பாடிட்டு இருக்கும்போது நாங்க வெளியில வாயசைச்சா கூட அதுக்கான உரிமை எங்களுக்கு இல்லைன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாரு.
இறைஞ்சி அங்கப்பறை கொண்ட ஆற்றை அணிபுதுவை பைங்கமலத்தண்டரி. ரெண்டாயிரத்தி பதினேழுல ராமானுஜருடைய ஆயிரமாவது ஆண்டு வரப்போகுது. ஆயிரம் வருடங்களா அந்த வைணவம் அவர் வாழ்ந்துட்டு இருக்கு. அவர் செய்த சீர்திருத்தங்கள்ல ஒண்ணு கூட எடுபடாத வைணவம் வந்து போயிட்டு இருக்கு. இதுக்கு நான் நானே உதாரணம். இப்ப படிச்சேன், படிச்சு முடிச்சு அதுல ஈடுபட கூட ஒன்றும் அருகதை இல்லாத தனி தூரம் இருந்தே வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலையா இருக்கு இந்த வைணவத்துல. அந்த கோயில்களை பாடும்போது நான் தூர தூர பாட்டு இருந்தாலும் வந்து மிரட்டுறான் மிரட்டுவாங்க, பாப்பனோட வந்து மிரட்டுவாங்க, நான் வேற ஜாதிக்காரன், நீ வந்து பாடக்கூடாது. ஆரம்ப காலத்துல ரொம்ப கொஞ்சம் பயந்த சும்மாவா நான் இருந்தப்போ என்னை கூப்பிட்டு, நீ வாயை கூட அசைக்கூடாது, வாய் மனசுக்குள்ளேயே சொன்னா சொல்லு, இல்லை காதில் கேட்டு கம்முன்னு உட்காருன்னு சொல்லுவாங்க. சரி, இந்த அற்புதமான விஷயத்த ராமானுஜர் வந்து என்ன சொன்னாரு, இந்த வைணவ மதம் என்ன சொல் அடிப்படை தத்துவம்னா எல்லாரும் பாருங்க, எல்லாரும் அனுபவிக்கணும், இது அடிப்படை தத்துவமே தான். ஜாதி பேதங்களே கூடாது. பகவான் கீதையில் சொன்னது முதல் கொண்டு மற்ற புராணங்கள், இதிகாசங்கள், ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள் எல்லாரும் சொல்லுகிற தத்துவங்களே தான். ஆனா எல்லாத்தையும் குழி தோண்டி பதிச்சுட்டு இன்னைக்கு சாதி.